தேசிய மக்கள் சக்தியின் நிந்தவூர் பிரதேச அமைப்பாளரும் நிந்தவூர் பிரதேச சபை உறுப்பினருமான எம் சம்சூன் அலி தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் ஏ ஆதம் பாவா பிரதம அதிதியாக கலந்து கொண்டு வீடுகளுக்கான அடிக்கல்லை நாட்டி வைத்தார். வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் அம்பாறை மாவட்ட பணிப்பாளர் திருமதி ஐராங்கனி, பிரதேச சபை உறுப்பினர் ஏ இப்திஹார் அகமட் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பதினெட்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான வீடுகள் நிர்மாணித்துக் கொடுக்கப்பட உள்ளன.
இந்த நாட்டிலே வறுமை நீங்கி பொருளாதாரத்திலே ஏற்பட்ட வளர்ச்சி காரணமாக மீண்டும் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. பயனாளிகளுக்கு ஒரு மில்லியன் பத்து லட்சம் ரூபாய்கள் வழங்கப்படுகின்றன. இந்த வீட்டை முற்றுமுழுதாக நிர்மாணம் செய்தெடுப்பதற்கு பதினெட்டு லட்சம் ரூபாய்கள் தேவைப்படுகிறது. அரசாங்கம் பத்து லட்சம் ரூபாய்களை ஒரு மில்லியன் ரூபாய்களை வழங்கி இருக்கின்றது. மிகுதியான எட்டு லட்சத்தையும் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற தனவந்தர்கள், நில சொந்தக்காரர்கள், மக்களுக்கு உதவி செய்கின்றவர்களை நீங்கள் பள்ளிவாசல்கள் அவற்றை தொடர்பு கொண்டு அந்த மீதி தொகையினை நீங்கள் பெற்றுக்கொண்டால் எல்லாத்தையும் உருவாக்கிய அல்லது கொண்ட ஒரு வீடாக நாங்கள்.